ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2025 அனைவருக்கும் நினச்சது நடக்கட்டுங்க. மனசில் வந்து பார்த்திங்கன்னா நினச்சது நல்லபடியாக நடக்கட்டும். வந்து எல்லோரும் மகிழ்ச்சியாக இருங்க. மழை காற்று எல்லாத்துலேயும் இருந்து தப்பிச்சு எந்த வித அசம்பாவிதங்கள் இந்த வருஷம் வந்து நடக்காமல் கடவுளை பிரார்த்திக்கிறோம். ஏன்னா அது எப்போ பார்த்தாலும் நவம்பர் டிசம்பர் வந்தாவே தமிழ்நாட்டுக்கு ஒரு அனர்த்தமாகவே இருக்குது. அந்த அனர்த்தத்திலிருந்து அடுத்த வருஷமாவது கடவுள் காப்பாற்றட்டும், கடவுளை வேண்டிக்கிறோம். எங்கள் கிராமத்து வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. எங்கள் பக்கத்து வீட்டில் இருக்க தோட்டத்துக்கு போகலாம். சூப்பராக இருக்கும். நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள்.
போனோடனே வந்து நாய்க்குட்டி வந்து நல்லா ஒரு என்ட்ரி கொடுத்தது. அவன் எப்பயுமே வந்து அந்த இடத்துல கட்டி தான் போட்டிருப்பாங்க. அவன் யாரை பார்த்தாலும் ஓ ஓன்னு குலைக்க ஆரம்பிச்சிடும். யாராவது உள்ளார என்ட்ரானா போதும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தேங்காய் வாங்குறதுக்காக வருவோம். எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க தோட்டத்துக்கு வந்துட்டு இவங்க தேங்காய் பால் எல்லாமே இங்கே வாங்குவோம். பால் மட்டும் பக்கத்தில் இருக்க கடையில் வாங்கிக்கிறது, காலையில் எழுந்திரிச்சி போக முடியாதுன்னுட்டு.
நல்லா இருக்கீங்களா? உடம்பு பரவாயில்லையா?
கிராமத்தோட வாழ்க்கையில் வந்து இவங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. இங்கே பார்த்திங்கன்னா அவங்க வந்து இந்த முன்னாடி உள்ள ஸ்பேஸ் எல்லாம் விட்டுருக்காங்கன்னா வெங்காயம் மஞ்சள் எல்லாம் காய போடுறதுக்காக வந்து சீசனில் வந்து விட்டுருப்பாங்க.
ஆ.
எப்போயுமே வந்து பார்த்திங்கன்னா ஆடு மாடு கோழி பண்ணை எல்லாமே வந்து சேர்ந்து ஒருங்கிணைந்த பண்ணையாக தான் இவங்க வளர்த்துட்ருக்குறாங்க. அதனால் விவசாயத்தை மட்டும் இவங்க பேஸ் பண்ணி இல்லைங்க. இந்த மாதிரி தான் விவசாயம் பண்ணுறதுக்காக வந்து மக்கள் வந்து கவர்மெண்ட்லேருந்து இந்த மாதிரி பண்ண சொல்கிறாங்க. விவசாயம் பண்ணணும்னு நினச்சா ஒன்றை பேஸ் பண்ணி இருக்காதிங்க, மல்டிப்புளாக பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி தான் இங்கே வந்து இவங்க பண்ணிகிட்ருக்காங்க. ஆடு மாடு கோழி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன விவசாய இது தறி ஓட்டுறது. டைம் இருந்தால் அவங்க தறி ஓட்டுவாங்க. பார்த்திங்கன்னா ஈச்ச மரம்லாம் கிட்டத்தட்ட வந்து ஒரு 15 வருஷம் மரம், இன்னும் வந்து காய் வந்து எதுவுமே விடலை. சரி அவங்க ஒரு அழகுக்கு இருந்துக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டாங்க வந்துட்டு ஒரு ஈச்ச மரத்தை வந்துட்டு. பப்பாளி மரம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வீட்டுக்கு தேவையான கொய்யா மரம், வாழைப்பழம் எல்லாமே வந்து வீட்டை சுற்றியே தான் இருக்கும். உங்கள் வீட்டில் வச்சுருப்பாங்க. அப்புறம் முருங்கை எல்லாமே வந்துட்டு மேக்ஸிமம் வந்து வீட்டுக்கு தேவையான காய்கறிகளும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிடுவாங்க. பார்த்திங்கன்னா அப்புறம் வந்து டிராக்டர் வண்டி இது தேங்காய் எடுத்துகிட்டு வர்றதுக்கு. பசுமாடு பார்த்திங்கன்னா பசுமாடு ஒரு 5-6 மாடு இருக்குது. சடச்சடன்னு ஒரு சவுண்டாக இருந்தது. அங்கே போய் பார்த்திங்கன்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா தீவனம் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தார். பசு மாட்டுக்கு வந்து தீவனம் போடுறதுக்காக.
பார்த்தீங்கன்னா மிஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தன்னால் போட்டுட்ருக்குங்க.
மேலே பாரு எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குன்னு இழந்த பழம்.
அப்புறம் என்னடா அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, பக்கத்தில் இருக்க இலந்த மரத்துக்கு போனோம் நானும் தம்பியும்.
புரட்டி எடுத்துகிட்டு வந்தோன்னா பறிக்கலாம்.
அப்படியே ஒரு இலந்த பழத்தை பார்த்தோம். ஆனால் கஷ்டந்தாங்க. இந்த மாதிரி இலந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா மரத்துலேருந்து பறித்து அதை வந்து இது பண்ணி அதுக்கப்புறம் நம்மளை கொடுக்குறது வந்துட்டு மிகப்பெரிய கஷ்டம்தான்.
எருவு மாடு வேறு பக்கத்தில் கட்டி வச்சுருக்காங்க. ம் ஏய், இதெல்லாம் ரொம்ப வருஷம் மரமாக இருக்கும் போக்குவா. ம்
என் தம்பி வந்துட்டு ஐயோ இது எப்படி பறிக்கிறதுனா, அப்புறம் ஒரு குச்சி எடுத்து மேலே தட்டுறோம் அப்படின்னு சொன்னேன். அந்த குச்சி எடுத்துட்டு அதில் தட்ட போகிறான். ரோட்டோரத்துலேயே இந்த மரம் இருந்தது. அப்படியே ரோட்டோரத்துலேயே அந்த மரத்துலேருந்து நமக்கு காயை பறிச்சுட்டு மேலே தான் இருந்தது பழம்.
ஆட்டி விடலாமா?
பழம் கீழே விழுந்தது.
ஆ,
பட் வந்து பசுமாடு எல்லாமே இருந்ததுனால வந்து எங்களால் எடுக்க முடியல.
இங்கே பாரு நிறையா இருக்கு பாரு, இங்கே வா. இந்தா இதில் பறிக்கிறியா?
ஏ தள்ளுறா அந்த எரும மாடுன்ற மாதிரி அந்த எரும மாட்டை தள்ளி விட்டுட்டு அந்த பக்கத்தை தள்ளி இப்போ பறிக்க ஆரம்பித்தோம்.
ம், கீழே விழுது.
கொஞ்சமாக ஒரு மேலே தட்டி தட்டி கொஞ்சம் கொஞ்சமாக பறிக்க ஆரம்பித்தோம்.
ம், கீழே விழுந்துருச்சு. ஆனால் எருமை மாடு இருக்குது, மேலே இருக்குது, பறிக்க முடியலையே.
பார்த்திங்கன்னா பழம் பார்த்திங்கன்னா தெரியும் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ஆனால் நல்லா பெருசாக தான் இருந்தது. நாட்டு பழம் தான், ரொம்ப பெருசாக தான் இருந்தது.
ம், ஐயோ மேலே மேலே மாடு மேலே விழுகுது.
இதில் இந்த மரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு எப்படியும் ஒரு 20 வருஷம் மரமாவது இருக்கும்.
கஷ்டப்பட்டு தான் பறிக்கணும் போலுக்கு.
பரவாயில்ல, வெட்டாமல் விட்டுருக்குறாங்க.
இங்கே வரைக்கும் ஒரு கை. ஐயோ முள்.
ரோட்டில் இருந்தாலும் வந்துட்டு பார்த்திங்கன்னா
இந்த உதக்காய் சூப்பரா இருக்கு.
ம்
இந்த உதக்காய் சூப்பரா இருக்கு.
அந்த பறிச்சுட்டு காமிக்கிறா, இவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள் அப்படின்னு என்கிட்ட
ம்,
பயம் இல்லையா எருமை மாடு?
வந்துட்டு நான் பறிச்சுட்டேன். கொஞ்சம் வந்து சாப்பிட்றதுக்கும் கொஞ்சமாக பறித்து எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.
இந்த இங்கே கை இருக்கு, ஆட்டி விடலாமா?
கிளைய பிடிச்சி ஊற்று பார்த்தா முள்ளு முள்ளாக இருந்ததுனால எங்களால் வந்து கிளைய பிடிச்சி இழுக்க முடியல.
இந்த ஒன்று விழுந்துருக்கு.
அப்படியே வண்டியில் தான் போயிருந்தோம்.
ம்,
கம்பை எடுத்து இப்படி வச்சுட்டு
ஆ, எத்தனை பழம்?
அவன் வந்து கையிலேருந்து காமிச்சிட்டு இருந்தான், பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
காயாக இருக்குது எல்லாமே. எருமை வேற சாணி வேற பக்கத்தில் போட்டுட்டு
சரி வாடா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்சமாக பழத்தெல்லாம் பறிச்சுக்கிட்டு அப்படியே கிளம்புனோம்.
எருமை சாணி போடுது. வேண்டாம் வா போகலாம். எவ்வளோ பழம் வந்து காய்
இந்த மாதிரி உங்களுக்கு இழந்த பழம் வந்து போகிற வழியில் உங்களுக்கு பறிச்சிருக்கிறீங்களா? இந்த மாதிரி தோட்டத்தோட அனுபவங்கள் வந்து கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த அனுபவங்கள் கிடைக்கும்.
பழமாக இருக்கா? அது பழம் தான்.
டெய்லி வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
நல்லா இருக்குமா?
ஆ
நல்லா இருக்குமா?
எங்களுக்கு வந்து டெய்லியுமே நாங்கள் இந்த மாதிரி அனுபவிச்சுட்டு இருக்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்.
ம், நல்லா இருக்கு.
பார்த்திங்கன்னா எனக்கெல்லாம் திருப்பூருக்குள்ளே போயிருந்தோம், எப்படா வந்து வீட்டுக்கு போவோம் அப்படின்னு இருக்கும்.
நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற மரம் இருக்கு பார்த்தியா? அந்த மரத்தில் வேணால் பறிச்சுக்கலாம்.
ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அது ஒரு பெருசாகவே தெரியும்.
இது மேலே இருக்குடா, துரட்டி பறிச்சுட்டு வந்தோம்னா பெரிய பறி பழம்.
ஆனால் அதே திருப்பூர்லேருந்து கொஞ்சம் இந்த பக்கம் வந்துட்டேன்னா கிராமத்து வாழ்க்கை வாழ்கிற போது அழகாக இருக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா.
ரொம்ப எப்படி சொல்கிறது, இதெல்லாம் ஒரு 20-25 வருஷம் மரம் இருக்கும்.
பாருங்க, எரியிற எல்லாம் விழுகும் பாருங்க.
நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலே எரிஞ்சு பறிச்சுட்டு இருக்கிற இன்னும் வந்து வாடா போகலாம் அப்படின்னா கேட்கவே மாட்டேங்கன்னா, அப்போ நான் எப்படியாவது கொஞ்சம் பழத்தை பறிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழத்தை வந்து அவன் வந்து கஷ்டப்பட்டு தான் பறிக்கிறான்.
சரி பறிச்சு எடுத்துட்டு வா, வீட்டில் போய் கழுவிக்கலாம். பூவா இருக்கா? சரி இன்னும் தூக்கி போடு, மேலே வேணாம், இன்னொரு தூக்கி போட்டு எடுத்துரு வீட்டில்
இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பழமும் வந்து ரொம்ப
மேலே மட்டும் பிடிக்கணும்.
ம்,
கஷ்டம்தாங்க பறித்து இதை சேல்ஸ் பண்ணுறது வந்துட்டு. முள்ளில் வந்து உதுத்து அதுலேருந்து வந்து ஒன்று ஒன்றா போயிட்டு எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து சொல்லுவோம் சாதாரணமாக வந்து என்னங்க இந்த பழத்துக்கு இவ்வளோ ரேட்டானா, இந்த பழத்துக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம்தான்.
விழுந்துச்சா? எடுத்து. சரி எடுத்துகிட்டு வந்ததை காமி.
பழம் வந்து நார்மல் பழம் மாதிரி இந்த பழத்தை வந்து பறிக்க முடியாது.
மாடு வேற முட்டிடும் பயமா.
எருமை மாடெல்லாம் முட்டாது, பார்த்து எடுத்துகிட்டு வா.
அதனால் வந்து இந்த மாதிரி பழம் இந்த பழம் வந்து வாங்குறவங்க கொஞ்சம் வியாபாரம் பேச வேண்டாங்க.
எருமை மாடோட சண்டை போட்ட தரணும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஏன்னா கொஞ்சம் பாருங்களேன் எவ்வளோ கஷ்டப்பட்டு தான் பறிக்க வேண்டியது இருக்குன்னு. கையிலையும் உதுக்க முடியாது, அதுவாக உளுந்தா மட்டும்தான்.
எங்கே காமி?
பார்த்தீங்கன்னா தள்ளி விட்டு தான் எடுக்கணும்.
எவ்வளோ கையில் காமி?
எடுத்து ம்.
கரெக்டாக சீசனுக்கு எடுக்கல அப்படின்னா ரொம்ப ட்ரை ஆயிரும் பழம் வந்து டேஸ்ட் இருக்காது.
இது பெரிய பழமா இருக்கு.
சரி போலாமா?
ஆனால் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது.
பழம் நிறைய இருக்குடா. இங்கே ஒரு மேலெல்லாம் பாரு, எவ்வளோ பழம் இருக்குன்னு.
பழத்தை கொஞ்சம் நாங்கள் பழங்களாக பறிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
ஐயோ செம்மையா இருக்கு.
வந்துட்டு
எவ்வளோ ஏய் தொரட்டி மட்டும் எடுத்துட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயா,
அப்பதா இங்க பாருங்க.
எங்கள் சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அப்படியே சப்ஸ்கிரைப்
கீழே கட்டி விட்டு நிறைய பழம் எடுக்கலாம்.
அதான் இந்த பாருங்க.
பண்ணிடுங்க. நன்றி.
விழுந்து பாருங்க பாத்தா.
அது சாணியில விழுகுது, சாணியில விழுகுது பாரு. வா வா போலாம், வேணாம்.
விட மாட்டேன், அடிக்காம விட மாட்டேன்.
வாடான்னு கூப்பிட்டாங்களோ வர மாட்டோம்,
ஐயோ, கம்பு தாண்டியே போய்
ஐயோ அந்த மாட்டு மேலே விழுந்துருச்சு.
அந்த பழத்தை பறிச்சுட்டு தான் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
வா போலாம். நிறைய பழம் விழுந்துருச்சு கீழே. வேஸ்ட்டாக போகுது பாரு.
பழம் பாருங்கள் எவ்வளோ கீழே விழுந்திருக்குன்னு பாருங்களேன்.